மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, டாஸ்மாக் ஊழல் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, என்னதான் ஆச்சு? நம்ம கடைசியாக ஒரு வீடியோ போட்டோம், நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குதுங்க, தமிழ்நாடு அரசு இப்படிப்பட்ட வாதங்கள்லாம் முன் வச்சு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டோம். அதுக்கப்புறம் இந்த வழக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விக்கு திமுக கேளுங்க, பேச மாட்டாங்க, ஊழல்லாம் நடக்கல பாம்பாங்க. அதிமுகவுக்கு அவங்க உள்கட்சி பஞ்சாயத்து அவங்களுக்கு பெருசாக இருக்குது, இதில் என்ன போயிட்டு இருக்குலாம் கவனிக்க மாட்டாங்க. பிஜேபி கூட இதை பேசாது. இப்போ நான் பேச போகிறது முழுக்க இடி எடுத்த முன்னெடுப்புகள் தான். ஆனால் பிஜேபி இதை பற்றி பேசாரு. நாம் தமிழர் கட்சி அவங்க விளையாட்டு தனி விளையாட்டு, அவங்கள உள்ளே வைக்காதீங்க. யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் அதை பற்றி பேச போகிறோம். சரி, நாங்கள் பேசுகிறோம், பிற கட்சி தோழர்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டாஸ்மாக் வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஐந்து மிக முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மொதல் பாயிண்ட். ரெண்டாவது போனஸாக மிக முக்கியமான நீதிபதி சம்பந்தப்பட்ட பாயிண்ட்டை நான் கடைசியாக சொல்கிறேன். ஐந்து மிக முக்கியமான பாயிண்ட், போனஸ் பாயிண்ட் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நாங்கள் ஏன் பேசுகிறோன்னா, ஆயிரம் கோடி அப்படிங்கிற ஆரம்பகட்ட முகாந்திரம் இருக்கக்கூடிய ஒரு ஊழல் வழக்கு பின்னாடி தேடி பார்த்தா நாற்பதாயிரம் கோடி. மக்களோட வரிப்பணம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற அந்த எண்ணம் எங்களுக்கு இருக்கு. இந்த ஊழல் வழக்கில் அத்தனை பேரும் தண்டிக்கப்படணுங்கிறதுல எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. அப்போ என்ன நடக்குது, டைரக்ஷன் தப்பாக போதா ரைட்டாக போகிறாங்கிற புரிதல் இருந்தால் மட்டும்தானே, போகிற பாதை கரெக்டானு பார்த்தா மட்டும்தானே கரெக்டாக தப்பாக நமக்கு தெரியும். அதை தான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் மக்களுக்கானவங்க. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத முதல்ல சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ரைடு விட்டாங்க, ரெண்டு மூணு நாள் ரைடு நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து சட்டவிரோதமாக அந்த மாதிரி வேலை பார்க்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. நீதிபதி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபதாம் தேதி இந்த வழக்கில் ஒரு உத்தரவு போட்டார். இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு இருபத்தஞ்சாம் தேதி அடுத்த கட்ட விசாரணை வரப்போகுது. அது வரைக்கும் இந்த வழக்கில் எந்த விதமான நடவடிக்கையும் அமலாக்கத்துறை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து போட்டாங்க. ஏன்னா அதற்கு தமிழ்நாடு அரசு என்ன வாதங்களை முன் வச்சுச்சுன்னா, ஊழியர்கள் பாவம் இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, தண்ணி கூட கொடுக்கல சார், சாப்பாடு கொடுக்கல சார், வீட்டில் உள்ள சார்னு சொல்லி ஊழியர்களை மையமாக வச்சு இந்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாங்கினாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்ல, அன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதிகள், இந்த உத்தரவு போட்ட நீதிபதிகள் இந்த வழக்குலேருந்து விலகிட்டாங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தங்களோட தரப்பு நியாயத்தை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா போன வழக்கில் அமலாக்கத்துறையோட வாதத்தை பெரிய லெவலில் விசாரிக்காம அமலாக்கத்துறையோட பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்காமையே இடைக்கால தடை விதிக்கப்பட்டுச்சு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ முன் வச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை முதல்ல இந்த வழக்கு சம்பந்தமாக என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சார் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக நீதிமன்றம் வந்துட்டாங்க, இப்போ நாங்கள் ஒரு சோதனை பண்ணோம், அந்த சோதனையில் உங்களுக்கு முகாந்திரம் இல்லை, பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள்கிட்ட மேல்முறையீடு ஆப்ஷன் இருக்கு, இடியோட மேல்முறையீடுக்கு வந்துடுதுன்னா நீங்கள் இந்த பக்கம் போயிருக்கணும், இடியோட மேல்முறையீடுக்கு வராமல் ஏன் கோர்ட்டுக்கு வந்தீங்க அப்படிங்கிற முதல் கேள்வியை தங்களுடைய பதில் மனுவில் அமலாக்கத்துறை கேட்குறாங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆப்ஷன் இங்கே பயன்படுத்தப்படல அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ரொம்ப தெளிவாகவே தங்களுடைய முதல் வாதத்தை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாரண்ட் இல்லாமல் உள்ளே வந்தோம், வாரண்ட் இல்லாமல் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் மதுவிலக்கு அப்படிங்கிற அடிப்படையில் மதுவிலக்கு பாட்டில் நிறையா விற்கிறாங்க அப்படிங்கிற ஆங்கிளில் வரலங்க. சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற மிக தீவிரமான ஊழல் வழக்கை அந்த வழக்கை விசாரிக்கிறோம். இந்த ஊழல் வழக்கில் எங்களுக்கு வாரண்ட் அவசியம் கிடையாது. வாரண்ட்டை காட்டி தான் உங்களுக்குள்ள உள்ள வரணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் சும்மா மூணாந்தர வழக்கை அந்த வழக்கை கையாளலை. இது பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல் அடிப்படையில் நாங்கள் உள்ள வந்து விசாரிக்கிறதுனால எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு வச்ச வாதத்தை இங்கே தங்களுடைய பதில் மனு மூலமாக நிராகரிச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. இப்போ இதில் எது உண்மை அப்படிங்கிறது அடுத்தடுத்த விசாரணையில் தான் பெரிய லெவலில் தெரியும். இப்போ மூணாவது மிக முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரிப்பா இந்த வழக்கில் ஒரு பொய் வழக்கு, ஒரு புனையப்பட்ட வழக்கு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் முன்வைக்கிறீங்க. இந்த வழக்கு பொய் வழக்கோ புனையப்பட்ட வழக்கோ அரசியல் அழுத்தத்தின் காரணமாக போடப்பட்ட வழக்கோ கிடையாது. இந்த வழக்கில் நாங்கள் உள்ள வந்ததுக்கு ரெண்டு காரணம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்பகமான பல முக்கியமான சோர்ஸ் சொன்ன தகவல்கள் இந்த வழக்கில் நாங்கள் உள்ள வந்ததுக்கு முதல் காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் முறைகேடு இருக்கு, ஊழல் இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையை எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கு. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் அடிப்படையில், சட்டப்பூர்வமான எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இந்த வழக்குக்குள்ள நாங்கள் கால் எடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற வாதத்தை நேற்று நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தங்களுடைய பதில் மனுவில் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழியர்கள் ஏதோ துன்பப்படுத்தப்பட்டதாகவும் ஊழியர்களுக்கு ஏதோ தண்ணி சாப்பாடு எதுவும் கொடுக்காம அறுபது மணி நேரம் நாங்கள் தொடர்ச்சியாக விசாரணை பண்ண மாதிரி பல கருத்துக்களை நிறுவனம் தான் கூடுதே தவிர ஊழியர்கள் சொல்லலை. அதாவது யாராவது ஊழியர் வந்து இப்போ எங்களுடைய விசாரணையில் பாதிக்கப்பட்டார்னா அந்த ஊழியர் நீதிமன்றத்துக்கு வரணுமா, நிறுவன நீதிமன்றத்துக்கு வரணுமா? இங்கே பார்த்தீங்கன்னா யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த ஊழியர் தன்னுடைய தனி மனித உரிமை மீறப்பட்டதுன்னு சொல்லி நீதிமன்ற கதவை இதுவரைக்கும் ஏன் தட்டலை அப்படிங்கிற கேள்வியை அமலாக்கத்துறை கேட்டிருக்கு. ஒரு நிறுவனமாக வழக்கு போடலாம் முடியாது சார், இந்த வழக்கு வந்து டாஸ்மார்க் நிறுவனம் போடக்கூடாது. அப்படி நாங்கள் பண்ற விசாரணை ரொம்ப தவறாக இருந்துச்சுன்னா அல்லது அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா தனி மனித உரிமை மீறப்பட்டுச்சுன்னா அந்த ஊழியர்கள் தான் நீதிமன்றம் வரணும் அப்படிங்கிற விஷயத்தை அமலாக்கத்துறை இந்த வழக்கில் ரொம்ப தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் போனஸாக மிக முக்கியமான என்ன பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா, சரிப்பா நீங்கள் சொல்கிறபடி இந்த ஊழியர்கள் வந்து நாங்கள் பெருசாக அவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்னு வச்சுக்கிட்டா கூட இப்போது நாங்கள் சில ஆவணங்கள்லாம் அங்கேருந்து பறிமுதல் பண்ணிட்டு வந்தோம், இந்த ஆவணங்கள் அத்தனையுமே எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் எங்களுக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதம் எழுதுனதெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இந்த டாஸ்மார்க் நிறுவனத்தோட இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன், பொது மேலாளராக இருக்கக்கூடிய சங்கீதா, துணை மேலாளராக இருக்கக்கூடிய ஜோதி சங்கர் இவங்கெல்லாம் எழுதுனாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் நீங்கள் பறிமுதல் பண்ண ஆவணத்தை திருப்பி கொடுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கே தவிர இந்த மாதிரி வந்து எங்கள் ஊழியர்களை ஏன் கஷ்டப்படுத்துனீங்க, ஏன் செஞ்சீங்க அப்படிங்கிற எந்த விதமான லெட்டர் பேர்லையும் அவங்க அந்த ஊழியர்கள் அமலாக்கத்துறையிட்ட டைரக்டாக கான்டாக்டில் இருக்காங்க. அப்படி கான்டாக்டில் இருக்கும்போது அவங்க எங்கள்கிட்ட கேட்டது எங்கள்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணதை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்களே தவிர தமிழ்நாடு அரசு சொல்கிற கவர்மெண்ட் சொல்கிற இந்த மாதிரி வந்து இவங்களை நாங்கள் துன்பப்படுத்திட்டோம் துயரப்படுத்திட்டோங்கிறத அவங்களே ஃபீல் பண்ணல, அவங்க தான் வரணும் நீதிமன்றத்துக்கு, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை அமலாக்கத்துறை இங்கே நீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இங்கே நீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லி தங்களுடைய பதில் மனுவை நிறைவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சார் நாங்கள் சும்மாத்துக்கு உள்ளே வந்து சர்ச் பண்ணி இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு சொல்லி ஒரு அரசியல் ஜோதிக்கப்பட்ட வழக்கை அந்த வழக்கை நீங்கள் பார்க்காதீங்க. நாங்கள் உண்மைக்குமே மதுக்கடைகளில் பணத்தை பறிமுதல் பண்ணியிருக்கோம், சில அந்த ஆஃபீஸில் சில முறைகேடான பணங்களை நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம், சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த வழக்கை நாங்கள் நடத்தலை, இந்த வழக்கில் நிறையா குற்றவாளிகள் இருக்காங்க, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படிங்கிறது இந்த நாட்டோட தேச நலன் பாதுகாப்புக்கு ரொம்ப இடையூறானது, நாட்டோட நிதி நிர்வாகத்துக்கு ரொம்ப தப்பானது, இது அடிப்படையில் நாட்டோட நலன் கருதி இந்த வழக்கு விசாரணை வந்து நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. டாஸ்மார்க் வச்சு இந்த வழக்கை போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஸோ இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுங்க அப்படிங்கிற வாதத்தை நீதிமன்றத்தில் முன் வச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. இப்போ நான் அந்த பதிவோட இறுதியாக ஒரே ஒரு போனஸ் பாயிண்ட் ஒன்று வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த போனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் ரெண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. ஒரு வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கு விசாரணையில் வந்து ஒரு குற்றம் சாட்டுறார் நீதிபதியை நோக்கி. இந்த ரெண்டு நீதிபதியில் ஒரு நீதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவரோட வழக்கறிஞரோட அண்ணன். ஸோ செந்தில் பாலாஜியோட அஃபீஷியல் வழக்கறிஞரோட அண்ணன் செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட இந்த ஊழல் வழக்கை அவர் அவரோட நிறுவனம் சம்பந்தப்பட்ட அவரோட அமைச்சரவை சம்பந்தப்பட்ட இந்த வழக்கை விசாரிக்கிறது சரியா இருக்காது. ஸோ நாகரிகம் கருதி இந்த வழக்குலேருந்து வெளியே வந்துடணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் முன் வச்சாரு. ஆனால் நீதிபதி ஏற்க மறுக்கல. ஆல்ரெடி ரெண்டு நீதிபதிகள் வந்து இடைக்கால தடை விதிச்சாங்க, சம்பந்தப்பட்ட அன்னைக்கு வழக்குலேருந்து வெளியே போனாங்க. புதுசாக வந்திருக்கக்கூடிய ரெண்டு நீதிபதியில் ஒரு நீதிபதி செந்தில் பாலாஜி அவர்களோட வழக்கறிஞரோட சகோதரர் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. ஸோ அவரும் அதை பெரிய லெவலில் பொது வெளியில் நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த வழக்கை விட்டு அவர் வெளியே வரமாட்டேன் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கார். ஸோ இந்த வழக்கில் இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள் அத்தனையுமே நான் ஆவணப்படுத்திட்டேன். மேலும் இந்த வழக்கில் என்ன நடந்தாலும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அதில் என்ன நடந்தாலும் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, தவெக உண்மைக்குமே இந்த வரிப்பணம் வேஸ்ட் ஆகக்கூடிய விஷயத்தில் சமரசம் பண்ணிக்காது அப்படிங்கிறதுல ஒரு பதிலை சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.